ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு, இந்த ஜாதகருக்கு சனி தசை ஆரம்பிச்ச உடனே அப்பா மரணம் அடைந்தாருங்க. இதன் காரணத்தை சுபத்துவ பாவத்துவ அமைப்புப்படி விளக்குறேன். நான் ஜாதகத்தை பார்க்குற அமைப்புல சுபத்துவ பாவத்துவ கோட்பாடுகளை வைத்து தான் பலன் சொல்றேன். உள்ளூர் அன்பர்கள், வெளியூர் அன்பர்கள், வெளி மாநிலத்தில் உள்ள அன்பர்கள், வெளிநாட்டில் உள்ள அன்பர்களுக்கு இது நல்லா தெரியும். ஒரு ஜாதகத்தை பார்த்து அடுத்தடுத்து ஜாதகத்தை பார்க்குறாங்க. பலன்கள் சுபத்துவ பாவத்துவத்தின்படி பார்க்கும் பொழுது யாராக இருந்தாலும் பலன் சரியாக வரும். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் உங்கள் பார்வைக்கு வரும். ஷேர் பண்ணும் பொழுது நீங்க மட்டுமில்லை, உங்களோட உறவினர்கள், நண்பர்கள் அனைவருமே வீடியோவை பார்த்து ஜாதக பலன்களை கேட்டறிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக இது அமையும். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டினால் திரையில தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இப்ப ஜாதகத்துக்குள்ள போவோங்க. எப்பவுமே எனது மதிப்புமிக்க பேராசான் குருஜியாவுடைய சுபத்துவ பாவத்துவ அமைப்புப்படி தான் ஜாதக பலன்களை தெளிவாக சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இந்த ஜாதகருக்கு சனி தசை ஆரம்பிச்ச உடனே தந்தையார் மரணம். எந்த ஒரு காரணத்துக்குமே கிரகங்கள் தான் காரணம். அப்ப இந்த கிரகங்கள் சுபத்துவமா இருக்கா பாவத்துவமா இருக்கா அப்படின்னு பார்த்து தான் நம்ம பலன் எடுக்கணும். இந்த ஜாதகர் இவர் ஆண், 34 வயசாகுது. 3/12/1991, 6:45 காலையில் ராமநாதபுரத்தில் பிறந்திருக்காரு. சுவாதி 2ஆம் பாதம், ராகுதசை 12 வருஷம் 3 மாதம் 12 நாள் இருக்க பிறந்தவருக்கு தேய்பிறை திரியோசி திதியாக வருகிறது. அமாவாசை அமைப்பு, அதாவது அமாவாசை நெருங்கிட்டு இருக்க அமைப்பு இருந்தாலே பலவீனம் நினைக்கக்கூடாது. மற்ற பாவங்கள் அதை சரி கட்டும். ஜோதிடத்தில் ஒரு வார்த்தையில் எந்த பதிலும் இல்லை. இப்ப ஜாதக அமைப்பை பார்ப்போங்க. தந்தையாரோட அமைப்பை பார்க்க பாவகம், பாவகாதிபதி, காரகம் இதை பார்க்கணுங்க. எல்லாத்துக்குமே, எல்லா அனைவருக்குமே அந்த தந்தையோட அமைப்பை பார்க்க இதுல நம்ம அதை பார்ப்போமுங்க. முதல்ல சிம்ம வீட்டுல சூரியன் குரு இருக்காருங்க. அப்பாவுக்கு ஒரு நல்ல பலன் 30% வருதுங்க. ஒன்பதாம் அதிபதியை பாருங்க. ஒன்பதாம் அதிபதி சனி பார்க்க, ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டை சனி பார்க்க, ஒன்பதாம் அதிபதி லக்கணத்துக்கு 12ல இருள் சந்திரனா இருக்காருங்க. சனி பார்வை. இதுதான் தந்தையார் மரணத்துக்கு காரணம். ராசிக்கு பார்க்கணும்ல, ராசிக்கு சிம்ம வீடத்தான் பார்க்கணும். ராசிக்கு 9ஆம் இடத்துல லக்கணத்துக்கு 8, ராசிக்கு 9ஆம் வருது. இங்க கேது இருக்குங்க. இப்ப இன்னொன்னு சொல்லணும். சிம்ம வீடை பார்த்தேன், சிம்ம அதிபதியை பார்க்கணும்ல. சூரியன் செவ்வாயோட சேர்ந்திருக்காரு. புதன் சேர்ந்த தோஷம். செவ்வாய் புதனுக்கு நண்பர் தான், சூரியன் புதனுக்கு ஒரு நட்பு நிலை வரும். ஆனாலும் செவ்வாய் புதன் சேர்க்கை தவறு. ஒரு ஜாதகத்துல செவ்வாய் புதன் சேரக்கூடாது, குரு சுக்கிரன் சம்பந்தப்படக்கூடாது, சூரியன் சனி சம்பந்தப்படக்கூடாது சொல்றோமா? எதிர் எதிர் தன்மைகள் கொண்ட கிரகங்கள் தொடர்பு கொள்ளக்கூடாது. இது ஒரு முக்கியமான விதி இல்லையா? அப்ப இந்த சூரியன் தான் அப்பா பத்தி தான் பார்க்கிறோம். சூரியன் செவ்வாயோடு சேர்ந்து புதனோடு சேர்ந்திருக்காரு. இப்ப சூரியன் புதனோடு சேர்ந்த செவ்வாயின் 8ஆம் பார்வை கேதுக்கு. அப்ப ராகு கேதுக்கள் கெட்ட கிரகத்தின் பலனை பெருசாக்கும்ல, உறுதியா மரணம் சொல்லலாம். தசாபுத்தி அமைப்புப்படி குருதசையில மரணம் இல்லை, சனி தசை ஆரம்பிச்சோன்ன மரணம். அப்ப 5 வருஷம் தான் ஆகுது இறந்து. சிறு வயதுல ஏன் போகல அப்பா? அதுக்கு சுபத்துவ பாவத்துவம் தாங்க. எந்த முறையில பார்த்தாலும் சரி, நீங்க எந்த முறையில ஜாதக பலன் எடுத்தாலும் சரி, கேபி முறையில கூட எடுத்தாலும் சரி, பாவங்களை குறிகாட்டுதுங்கிறீங்க. கிரகம் இல்லை, கிரக சேர்க்கை இல்லை, பார்வை இல்லைங்கிறீங்க, அதெல்லாம் விட்டுருங்க. அந்த குறிகாட்டுற பாவங்கள் அதிபதி எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னா, அதை பார்த்தீங்கன்னா ஓரளவு எங்க சுபத்துவ பாவத்துக்கு வந்துருவீங்க, பார்க்க மாட்டீங்க. இப்ப சிம்மத்துல குரு இருக்காருங்க. இந்த 9ஆம் அதிபதி அமாவாசை சந்திரனா இருந்தாலும் சுக்கிரன் அங்க இருக்காருங்க. அப்ப இந்த ஒளிநிலைகள் இருக்கிறதுனாலதான் அப்பா கூட சுபத்துவ பாவத்துவம் தான். சின்ன வயசுல போனாரு. இப்ப இந்த அமாவாசை, இந்த சந்திரன் வந்து அமாவாசையா இருந்து இந்த இடத்துல சுக்கிரன் இல்லாம இருந்தால், சனி பார்வையை பெற்றால், சின்ன வீட்டுல குரு இல்லாம இருந்தா அப்பா சின்ன வயசுல போயிடுவாரு. இவ்வளவுதானே வித்தியாசம். சூரியன் ஓரளவு பலமா இருக்கிறதுனால அவருக்கே ஒரு 30 வயசு அமைப்பு தான் வரும். சுபத்துவம் பாவத்துவம் உறுதியான விஷயம், சுபத்துவ பாவத்துவ அளவுகள் உறுதியான விஷயம்ங்க. அப்ப இந்த ஜாதகத்துல, இந்த ஜாதகம் மட்டும் இல்லை, எந்த ஜாதகம்னாலுமே சாரத்தையெல்லாம் சந்திரனுக்கு மட்டும் தான் பார்க்கணும். கோச்சாரத்துல பார்க்கும்போது ஜென்ம ராசியில ஜென்ம நட்சத்திரத்துல எந்த கிரகம் வருதுங்கிறத அதை பார்க்கணும். உணர்றது தானே புஸ்தகத்துல இருக்கு, டெக்ஸ்ட் புக்கா மூல நூல்கள். அந்த நூல்களை படிச்சுக்கிட்டு எல்லா, அதாவது உலகத்தில் உள்ள மக்களுடைய அத்தனை ஜாதக அமைப்புகளையும் ஒரு புத்தகத்துக்குள்ள நம்ம அடக்க முடியுமா? பிராக்டிக்கலை யோசிக்க கிடையாது. அப்ப அது ஒரு வழிகாட்டி நம்ம எடுத்துக்கணும், தெரியுதா? பாட புத்தகங்கள் வேற, ஜோதிடத்தை சொல்லக்கூடிய நூல்கள் வேற. அதன்படி சுபத்துவ பாவத்துவத்தின் தான் எல்லா பலன்களுமே இருக்கிறதுன்னு இதை உறுதியாக சொல்றேன். உங்களுக்கு ஜாதக பலன் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் வேண்டும்னா மீண்டும் சொல்கிறேன், இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு தெளிவாக நீங்கள் பலன்களை கேட்டு அறிந்து கொள்ளலாம். வேறு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.